சூப்பர் சூப்பர் ரொட்டி.
நீங்களும் உங்களோட வீட்டை செஞ்சு வாங்க.
ஹாய் சொல்லுங்க. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நம்ம இன்றைக்கு டிஃப்ரெண்டான முறையில் ஒரு ஹோம் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்டான முறைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் அதை நாங்கள் வந்து பழங்காலத்து முறையில் செய்ய போகிறோம். பழங்காலத்து முறைன்னு சொன்னால் ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு ஹோம் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். ஸோ அதை நாங்கள் போயிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்? நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ரொட்டி சுடுப்புறேன்.
ரொட்டி சுட போகிறோம். என்ன நாங்கள் வந்து இன்றைக்கு ரொட்டி சுட போகிறோம். அதுவும் அரிசிமா ரொட்டி. அரிசிமா ரொட்டியும் கூழும். கூழும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கூழுன்னு தானே சொல்கிறேன் அதை? ஓ, கூழுன்னு தான் சொல்கிறது. ஓ, ஸோ அந்த அரிசிமா ரொட்டியை நாங்கள் வந்து அதுவும் நாங்கள் விறகடுப்பு மூட்டி அரிசிமா ரொட்டி சுட்டு கூழும் காய்ச்ச போகிறோம். அதை அதை எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் காண்பிப்போம்னு சொல்லி. ஓகே, நாங்கள் அதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். நாங்கள் அந்த ரொட்டி சுடக்கூடிய தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கி நாங்கள் அதை என்னென்னு காட்டி அதிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். ரொட்டி சுடுறதுக்கு தேவையான பொருட்களில் முக்கியமாக தேங்காய்ப்பும் ஒரு பொருள். ஸோ அந்த தேங்காவை இந்த மாதிரி தும்பு தட்டி அதை உடைச்சி திருவி அழகாக எடுத்துக்கொள்ளலாம். வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது திருவலை என்று சொல்கிறது. இது தேங்காய் திருவுறது. ஸோ இப்போ வந்து இயந்திரங்கள் எல்லாம் வந்துட்டுது. திருவலையெல்லாம் வந்து இப்போ திருவுறது இப்போ குறைஞ்சிட்டு நல்லா. ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கு திருவலையில் தான் இந்த தேங்காவை திருவி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் திருவுறது. தேங்காய் திருவுறது யாருக்கும் தெரியாமல் இருந்தால் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாது. இப்போ மெஷின் வேறு வேறு டிஃப்ரெண்டான மெஷின்கள் எல்லாம் வந்ததால் தேங்காய் வந்து மெஷின் மூலமாக இயந்திரம் மூலமாகவே தேங்காய்க்குள்ள திருவி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பழங்காலத்து முறையில் தேங்காய் திருவுறதெல்லாம் நல்லாவே குறைஞ்சிட்டுது. இப்போ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டு காலங்கள். இதுவும் வந்து எல்லாருக்கும் தெரியும் உரலும் உலக்கையும். இந்த உரலும் உலக்கையும் வந்து இப்போ அதிகம் பாவிக்கிறது இல்லை. மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துருவாங்க. இப் இப்போ நான் இந்த பெருஞ்சீரகத்தை இந்த உரலுக்குள்ளே போட்டு இடிக்க போகிறேன். ஸோ அதை நானே இடித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் அதை இடித்து கொண்டிருக்கிறேன். நம்மளுக்கும் இது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பாட்டி மாதிரி தரையில் குந்தி இருந்து கொண்டு ஸோ இந்த வேலையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்போ ஃபைனலாக எல்லா பொருட்களையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு இடத்துல வச்சாச்சு. இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு அரிசிமா, அடுத்தது வந்து தேங்காய் பூ தேவையான அளவுக்கு, தேவையான அளவு உப்பு, உப்பு கல் இருந்தாலும் சரி, உப்பு தூள் இருந்தாலும் சரி. அடுத்தது தேவையான அளவு முட்டை, நாங்கள் நாலு முட்டை எடுத்துக்கிறோம். இது பெருஞ்சீரகம். அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள். இதெல்லாம் போட்டு தான் இப்போ நாங்கள் இந்த இந்த ரொட்டியை செய்ய போகிறோம். இப்போ அந்த எடுத்து வச்சிருந்த அரிசி மாவுக்குள்ளே நாங்கள் திருவி வச்ச தேங்காய் பூ இந்த மாதிரி கொட்டிட்டு அதுக்குள்ளே நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருந்த அந்த பெருஞ்சீரகத்தையும் அதுக்குள்ளே தூவிடலாம் இந்த மாதிரி.
அதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற மஞ்சளில் தேவையான அளவுக்கு அந்த மஞ்சளையும் தூவிக்கொள்ளலாம். அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த முட்டையும் அதுக்குள்ளே ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியை தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணோம்னு சொன்னால் நாங்கள் இதுக்குள்ளே போட்ட பொருட்கள்லாம் வந்து அங்கே இங்கேன்னு சொல்லி போய் ஒரு பக்கமாக ஒதுங்கிரும். அதால் எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் தண்ணியை விட்டு மறுபடியும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதில் காட்டுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. எடுத்து வச்சிருந்த எல்லா பொருட்களையும் மாவுக்குள்ளே போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் தண்ணி எடுத்து தேவையான அளவுக்கு அதுக்குள்ளே ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு இந்த மாவை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து வைங்க. நாங்கள் சுட போகிற ரொட்டியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு புடி புடியாக நீங்கள் எடுத்து தரம் பிரித்து வச்சிருங்க முதல்ல. இப்போ ஒவ்வொரு மா உருண்டைகளையும் இந்த மாதிரி தட்டி தட்டி நிலா மாதிரி அழகாக வட்டமாக்கி இந்த மாதிரி ரொட்டிர ஷேப்புக்கு செஞ்சு எடுத்து வைங்க. இப்போ ரொட்டி சுடுறதுக்காக நாங்கள் பேஸ்ட்டு செஞ்சு வச்ச இந்த மாவை நாங்கள் வந்து ஒரு மண் சட்டியை வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் அதில் இப்போ வச்சு வேக வச்சு நாங்கள் ரொட்டியாக்கி எடுப்போம். விறகு அடுப்பு மூட்டி தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து எல்லோரும் கேஸில் செய்வாங்க. நாங்கள் விறகு அடுப்பில் ஒரு ஆரோக்கியமான முறையில் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து கேஸில் சமைக்கிறதுக்கும் இந்த விறகு அடுப்பில் சமைக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொன்னால் கேஸில் சமைக்கிற சமையலை விட நாங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டா எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொட்டி ஒரு பக்கம் வெந்து முடிஞ்சதும் அடுத்த பக்கம் மாற்றி இந்த மாதிரி வைங்க. அடுத்த பக்கம் வெந்து முடிஞ்சால் ரொட்டி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ரொட்டிக்கு பிசைஞ்சு வச்ச ஒவ்வொரு மா பேஸ்ட்டுகளையும் இந்த மாதிரி வேக வச்சு ரொட்டியாக்கி நாங்கள் எடுக்கணும். ரொட்டி சுடுற வேலை மட்டும் இல்லை, நான் சொன்னேனே கூழ் காய்ச்சுற வேலையும் இருக்குது. ஸோ அந்த கூழ் எப்படி காய்ச்சுறதுன்னு காண்பிக்கிறேன். கூழ் காய்ச்சுறதுக்கு தேவையான பொருட்களில் வந்து நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். பசும்பால்லையும் செய்யலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு அரிசிமா, அதோட தேவையான அளவுக்கு சீனி, தேவையான அளவுக்கு உப்பு, அடுத்தது வந்து மிளகும் நச்சீரகமும் நாங்கள் இடித்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணினாலே போதும். இதில் இருக்கிற இந்த பொருட்களை மட்டும் வச்சு தான் நாங்கள் அந்த கூழை செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள், அந்த கூழை எப்படி செய்யணும்னு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அதை செய்கிறது. கூழ் காய்ச்சறதுக்கு எடுத்து வச்சிருந்த அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் எல்லாம் ஒரு பானைக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அதை நீங்கள் கிளறி கிளறி விடணும். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சாலே கூழ் ரெடி ஆயிரும். மிக விரைவில் வந்து கூழ் ரெடி ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். பழைய காலத்தாக்கள் வந்து அதிகமாக இதைத்தான் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல பசி பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சமையலை செஞ்சு சாப்பிடுவாங்க. சவ்வரிசி கஞ்சின்னு சொல்லுவாங்க. சவ்வரிசிலையும் கூழ் காய்ச்சுறது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக கூழ் காய்ச்சுவாங்க. ஆனால் ரொம்பவே பழங்காலத்து முறையில் கூழ் காய்ச்சுறேன்னு சொன்னால் சவ்வரிசி போடாமல் இந்த மாதிரி அரிசி மாவில் தான் கூழ் காய்ச்சி எடுப்பாங்க.
பாருங்க அது எப்படின்னு சொல்லி தெரியாதவங்க நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே கூழ் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டுட்டு இருக்கும்போதே கூழ் தயாராகிட்டுது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கு. நம்ம ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பித்த ரொட்டி சுடுற வேலை இன்னும் கம்ப்ளீட்டாக முடிவடையலை. ஆனால் பிறகு ஆரம்பித்த நாங்கள் கூழ் காய்ச்சுற வேலை குயிக்கில் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ ரொட்டியை கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன பிள்ளைங்க அங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலாம். அப்போ ரொட்டி சுட்டு தயாராக இருக்குமென்று நினைக்கிறேன். இங்கே இங்கே தம்பி என்ன கோழி குஞ்சை வச்சு செய்றீங்க? என்ன கோழி குஞ்சு கையில் இருக்கி?
கட்டடி.
ஆ
கட்டடி.
கொத்துதே கத்துதே.
கட்டடி.
அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க கையில வச்சு? ஆ
வைக்க வச்சுக்கலாம் பார்.
வச்சு கிளப்புறீங்களே, வச்சிருந்தா அப்படி இருக்குமே.
ஓ,
ஆ பாவம்லோ, அதுல தாய் இப்ப வந்து கொத்திரும். சூ சூ அதுல தாய் வந்து கொத்த போ.
நான் வந்துட்டு
பாய்க்குல நீ என்ன தின்ற கன நேரமா?
இந்த
என்ன சாப்பிட்ற கன நேரமா?
ஜொலிபாப்.
தோழி இப்ப பாரு தந்தை,
வெளிநாடு இருக்கிற பெரியம்மா.
வெளிநாட்டுல இருக்கிற பெரியம்மா தந்தோவே.
பெரியம்மா.
ஆ வெளிநாட்டுல இருக்கிற பெரியம்மா வந்து உனக்கு கார் சொன்னி. வெளிநாட்டுல இருக்கிற பெரியம்மா வந்து எப்படி தெரியும்?
உங்களுக்கு தெரியும்.
தெரியுமே. ஆ அப்ப thanks சொல். Thank you
Thank you.
thank you. ம் பிள்ளைகள் உங்க ரெண்டு பேருக்கும் மிக்சர் வாங்கி தந்தா நீங்க மிக்சரை சாப்பிடாம கோழிக்கு கொட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே. ஆ
கோழிக்கு கொடுத்ததான் சாப்பிடணும்.
ஆ கோழி கொடுத்தா சாப்பிடணுமா? அப்படி யார் சொன்னேன் அப்படி?
அம்மா.
அம்மா கொடுத்து சாப்பிடணும்னு சொன்னாவே?
இல்ல இல்ல, அப்பாண்டி.
ஆ அப்பா சொன்னாரே கோழி கொடுத்து சாப்பிடணும். அது ஏன் கோழி கொடுத்து சாப்பிடணும்?
பாண்டான கோழி பாவம்.
விளங்க இல்லை,
கோழி பாண்டான.
கோழி பாவமே.
ம் அப்பதான் நன்மை கிடைக்கும்.
ஆ ம் சத்தமா சொல்லு. என்ன
நன்மை கிடைக்கும்.
விளங்க இல்லை, என்ன சொன்னீங்க?
நன்மை கிடைக்குமாம்.
ஆ நன்மை கிடைக்குமா? ஓகே ஓகே ஓகே, நன்மை கிடைக்குமா? என்ன நல்ல பழக்கமா? அக்கா வேண்டி எல்லாத்தையும் கொடுக்குறீல்ல, நீங்கள் சாப்பிடணும் சரியே?
ம்
நீங்கள் சாப்பிடுபடு மிச்சம் இருந்தால் பிறகு கொடுங்க. கோழிக்கு குறுநல் கொடுங்க, மிக்சர் கொடுக்க தேவையில்லை சரியா?
அப்ப தின்னுவே.
ஆ தின்னு திண்டா போல அதுக்கு என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிடுந்தான் கோழி. அதுக்கு நீங்கள் கொடுக்குறே.
உங்களுக்கு வேணுமே.
ஓ எனக்கு கொஞ்சம் தான் பா. ம் ஆ காணும் காணும், அப்படி கொட்டுறதில்ல. ஏ போதும் போதும்.
அப்ப எனக்கு
தேங்க்யூவா. ஓ நீங்களும் தரப்பீங்களா? தான். ஆ ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓகே, ஃபைனலாக ரொட்டியும் கூழும் ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் போயிட்டு இருந்து சாப்பிட ஆரம்பித்தா சரி, சாப்பிட்டு பார்ப்போம் அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. நீண்ட நாளைக்கு அப்புறமா நான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, பார்க்கலாம். ஓகே நண்பர்களே பாருங்கள், இப்போ ரொட்டி சுட்டாச்சு. அரிசிமா ரொட்டி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாத்திரம் நிறைய ரொட்டி தானே, நான் இல்லாமல் எனக்கு இல்லை, பட் எடுத்து சுட்ட ரொட்டியெல்லாம் எடுத்து வச்சிருக்குது. உங்களுக்கு ரொட்டி வேணுமா? ரொட்டி வேணுமோ? சரி, நான் கூழில் தொட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குது. இது கூழ், இது கூழ் கூழ் இதுதான் நாங்கள் காய்ச்சி நாம காய்ச்சின கூழ். ஸோ இதில் வந்து வா, நீண்ட நாளைக்கு அப்புறம் சின்ன வயசுல சாப்பிட்ட பழங்கால சாப்பாடு இப்போ நான் நீண்ட நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்டாக இருக்கு, நல்ல வாசனை, சூப்பராக இருக்கு.
ம்.
ரொட்டி நல்லா இருக்குதா? அங்கே பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு வேணுமென்று கேளுங்க,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு வேணுமென்று கேளுங்க.
டா.
ஆ இந்தாங்க.
ஆ ரைட்.
ஆ வியூஸ் வியூஸ் வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களே, பாவம் ரொட்டி கொடுக்கலையா உங்களுக்கு?
ரொட்டியும் கூழும் வேணும் மாட்டேங்கிறங்கம்மா.
ம் நல்லா இருக்கேனே. வா, Super super, ரொட்டி சூப்பரா.
Wow, super.
நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கன்னு சொல்லுங்க.
நீங்களும் உங்களோட வீட்டை செஞ்சு வாங்க.
ஆ வா, வெரி குட்.
நல்லா இருக்கு.
இந்த ரொட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொட்டி வந்து இந்த மாதிரி அரிசி மாவில் இந்த மாதிரி முறையில் வந்து செய்கிறாக்கள் நிறைய பேர் இருக்குது, தெரியாதவங்களும் இருக்கு. கட்டாயமே இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கூழும் நீங்கள் உங்களோட வீட்டில் செஞ்சு இந்த ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல பசி பிடிக்கும், நல்ல ஆரோக்கியமும் கூட, உடல் ஆரோக்கியம், பசி பிடிக்கும். ஸோ பழைய மக்கள் வந்து இந்த ரொட்டியை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆ ஆ thank you. ம் ஆ நாளைக்கே சுடுதே. நாங்கள் நிறைய நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய் பாய்.